வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான இரா குமரகுரு அவர்களின் தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட 21வது வார்டில் 30 அடி உயர கொடிமரத்தில் அதிமுக கொடியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு ஏற்றி வைத்தார். பின்னர் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் ஜெயலலிதா உருவ சிலை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அம்மையாரின் சிலைக்கு மாலை அணிவித்து பூக்கள் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் இனிப்பு மற்றும் அறுசுவை அன்னதானம் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை ஒன்றிய செயலாளர் மணிராஜ், ஒன்றிய முன்னாள் துணைத் தலைவர் சாய்ராம், உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் துரை மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள் கனகவள்ளி, தேசிங்கு ராஜா, முன்னாள் கவுன்சிலர்கள், தொண்டர்கள் என 100ற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு இனிப்பு மற்றும் அன்னதானத்தை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.